ஆமா. இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத் எழுதின சும்மா இரு புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மளோட டெய்லி லைஃப்ல இருக்கிற பரபரப்புல மன அமைதி எங்க இருக்கு, எப்படி கிடைக்கும்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த புக்கு நம்ம மனசோட தன்மை, அமைதியோட உண்மையான அர்த்தம், இதெல்லாம் பத்தி சில நல்ல விஷயங்களை சொல்லுது. வாங்க அத பத்தி பேசலாம்.
ஆமா, இது சும்மா தத்துவம் மட்டும் இல்ல. நாம ஏன் நிறைய நேரம் அமைதி இல்லாம தவிக்கிறோம்? உண்மையான நிலையான அமைதினா என்ன? அது எங்க இருக்கு? இந்த மாதிரி பிராக்டிக்கலான கேள்விகளை நாம தேடுறதுக்கு இது உதவுது. நம்ம மனசே நமக்கு எப்படி ஒரு புதிரா இருக்குங்கிறதுல இருந்து தான் இந்த புக்கோட அலசலே தொடங்குது.
ஆமா, புக்கோட ஆரம்பத்திலே சொல்றாங்க, நம்ம மனசு ஒரு பெரிய புதிர்னு. நமக்கே நம்மள முழுசா புரிஞ்சிக்க முடியல. இதுக்கு ஒரு பணக்காரர் கதை கூட வருது இல்லையா? அவர்கிட்ட பணம், புகழ், வசதி எல்லாமே இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுது, ஒரு அமைதி இல்லாம இருக்கார். அதை தேடி ஒரு முனிவர்கிட்ட போறாரு. இது நம்மள பல பேருக்கு பொருந்துற மாதிரி இருக்கே.
நிச்சயமா. அந்த பணக்காரர் மாதிரியே நாமளும் சந்தோஷத்தையும் அமைதியையும் வெளியில தேடுறோம். புதுசா பொருள் வாங்குறதுல, இல்ல உறவுகள்ல, இல்ல மத்தவங்க நம்மள பாராட்டணும்னு நினைக்கிறதுல, இப்படி. ஆனா புக்கு சொல்ற மாதிரி இப்படி கிடைக்கிற சந்தோஷம் பெரும்பாலும் கொஞ்ச நேரம் தான் நிக்குது. ஒரு ஆசை நிறைவேறினா சந்தோஷம் வரும். ஆனா அது முடிஞ்சதும் இல்ல அடுத்த ஆசை வந்ததும் அந்த சந்தோஷமும் போயிடும். இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஓயாத தாகம் மாதிரி ஒரு சைக்கிள்.
புத்தர் கூட ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்ன மாதிரி படிச்சிருக்கோம். அப்போ ஆசைகளை மொத்தமா விட்டுடணுமா? அது முடியுமா?
அது ஒரு முக்கியமான கேள்விதான். புக் சொல்றது என்னன்னா, ஆசைகளை சண்டை போட்டு ஒழிக்கிறத விட அதோட தன்மைய புரிஞ்சுக்கிறது, அதோட தன்மை மேல நமக்கு இருக்கிற பிடிப்பு கொஞ்சம் தளர்த்துறது, அத பத்தி தான் பேசுது. இந்த ஆசைகள் எண்ணங்களோட ஓட்டத்தால பாதிக்கப்படாத ஒரு ஆழமான அமைதியான நிலை இருக்கு. அததான் புக்ல மனோலயம் மாதிரியான வார்த்தைகள்ல சொல்றாங்க. இது நாம புதுசா உருவாக்க வேண்டிய ஒண்ணும் இல்ல, அது நம்மளுடைய இயல்பான உள்ள இருக்கிற நிலைன்னு சொல்லுது. அந்த நிலைய நோக்கி ஒரு கை காட்டுறது மாதிரி தான் சும்மா இருங்கிற சிம்பிளான தலைப்பே இருக்கு.
உள்ளார்ந்த நிலைன்னு சொல்றீங்க. அப்போ அந்த அமைதி நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கா? நாமே அதை உணர்றதில்ல. புத்தகம் இத கள்ளங்கபடமற்ற தன்மை இல்லனா இன்னோசன்ட் ஸ்டேட்னு சொல்லுது. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, கரெக்டா கேட்டீங்க. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டுங்கிறது ஒரு குழந்தையோட அறியாமை இல்ல. அது அனுபவங்கள், கருத்துக்கள், இது பிடிக்கும் அது பிடிக்காது, இந்த மாதிரி எந்த விதமான முன்முடிவும் இல்லாம நடக்கிறத அப்படியே பாக்குற ஒரு தெளிவான நிலை. நம்ம ஆசைகள், பயங்கள், பழைய ஞாபகங்கள் இதெல்லாம் ஒரு திரை மாதிரி இந்த இயல்பான நிலைய மூடி மறைச்சிடுது. அதனாலதான் அது நம்மளால உணர முடியறது இல்ல.
சரி, இது கேட்க நல்லா இருக்கு. இந்த இன்னசென்ட் ஸ்டேட் இல்ல மனோலயம், இது எப்படி அடையறது? சும்மா சும்மா இருன்னு சொன்னா போதுமா? நடைமுறையில இது எப்படி?
நீங்க தான் ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது அக்செப்டன்ஸ்ங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா வருது. நடக்கிறத, அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, இனிப்பா இருந்தாலும் கசப்பா இருந்தாலும், எந்த விதமான மனப்போராட்டமும் இல்லாம அப்படியே ஏத்துக்கிற பக்குவம். புக்ல ஒரு மரவெட்டியோட கோடாரி கதை சொல்றாங்க. உதாரணத்துக்கு, ஒரு மரவெட்டி தான் கோடாரியில சில குறை இருந்தாலும் அத வச்சுதான் வேலை செய்யறான். அதோட குறைய பத்தியே யோசிச்சுட்டு இருக்க மாட்டான். அந்த குறைகளையும் ஏத்துக்கிட்டு, புக்ல சொல்ற மாதிரி அதன் குறைகளுடன் அத அப்படியே ஏத்துக்கொள்வது, அப்படி ஏத்துக்கிட்ட வேலையில கவனம் செலுத்துவான். இது மாதிரி வாழ்க்கையில வர சூழ்நிலைகளையும் நம்ம உணர்வுகளையும் எதிர்த்து சண்டை போடாம அது இருக்குன்னு ஒத்துக்கிறது தான் முதல் படி.
ஓஹோ, அப்போ அமைதிங்கிறது நாம ஒன்னும் செய்யாம இருக்கிறது இல்ல, ஆனா தேவையில்லாத மனப்போராட்டங்கள்ல இருந்து விடுபடுறது, அப்படிதானே? எண்ணங்கள் வரத்தான் செய்யும், உணர்வுகள் வரத்தான் செய்யும். ஆனா அதோட சண்டை போடாம அதை சும்மா கவனிக்கிற ஒரு சாட்சி நிலையில இருக்கிறது. சரியா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகத்தோட மெசேஜ் இதுதான். அமைதிங்கிறது நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டிய தூரத்துல இருக்கிற பொருள் இல்ல, அது உங்களோட இயல்பான நிலை.
அத மறைக்கிற திரைகள் இருக்கு இல்லையா? அதாவது எண்ணங்கள் மேல இருக்கிற பற்று, பழைய நினைவுகள், எதிர்கால கவலைகள், இதெல்லாம் அடையாளம் கண்டு அதோட பிடியிலிருந்து விலக கத்துக்கிட்டாலே போதும். அந்த உள்ள இருக்கிற அமைதி அது தானா வெளிப்படும். சும்மா இருங்கிறது மனசு அடக்குறது இல்ல, மனசு ஓடுறத பார்த்து அதிலிருந்து கொஞ்சம் விலகி நம்மளோட மையத்துல நிக்கிறது.
ஆகா, நீங்க தேடுற அந்த அமைதி ஒருவேளை நீங்க ரொம்ப முயற்சி பண்றதை நிறுத்தும் போது கிடைக்கலாம் போல. உங்களோட மனப்போராட்டங்களை ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு உள்ள என்ன நடக்குதுன்னு சும்மா கவனிச்சா, எந்த எதிர்ப்பும் இல்லாம, எந்த தீர்ப்பும் இல்லாம என்ன மாற்றம் வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது உங்களுக்கான இன்றைய சிந்தனை. மீண்டும் சந்திப்போம்.